கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மட்டும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பான மூன்று செய்திகள் பதிவாகி இருக்கு. அதுல மிக முக்கியமா இன்றைக்கு பரபரப்பா எல்லா இடங்கள்லையும் பேசப்படுறது கொழும்புல பதிவாகி இருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம். அடுக்குமாடி தொடர் குடியிருப்புல வச்சு Dan Priyasad என்று சொல்லப்படுற மஹிந்த ராஜபக்சவினுடைய இல்லாட்டி ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஒரு அடியாளா கருதப்படுற நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இது ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி என்ற மாதிரி சோசியல் மீடியால எல்லா இடங்கள்லையும் பரவலா பேசப்பட்டு வருது. ஆனா மூன்று கோணங்களின் அடிப்படையில, மூன்று சந்தேகங்களின் அடிப்படையில போலீசால தொடர் விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற Dan Priyasad என்று சொல்லப்படுற நபர் ராஜபக்சகளினுடைய அடியாள், ஒரு மிகப்பெரிய இனவாதி மட்டும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா சொல்றதா இருந்தா இன்னும் ஒரு சஹ்ரான் என்று சொல்ற அளவுக்கு மிக மோசமான ஒரு நபர். இதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற Dan Priyasad அடையாளப்படுத்தும் போது சில இடங்கள்ல வந்து ஊடகங்கள்ல கூட சமூக செயற்பாட்டாளர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுது. அந்த சொல்ல பயன்படுத்துறதுக்கு அருகதையற்ற ஒரு நபர் தான் Dan Priyasad. கொலன்னாவ நகர சபையினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் Dan Priyasad Wellampitiya police பிரிவினுடைய சாலமுல்ல என்ற இடத்துல இருக்கிற ஒரு தொடர்மாடி குடியிருப்புல மூன்றாவது மாடியில தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் தான் நேற்று வழக்கம் போல அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மூன்றாம் மாடியில இருக்கிற அந்த வீட்டுக்கு போய் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறாங்க. அவருடைய உடம்புல நாலு தோட்டாக்கள் பாஞ்சிருக்குன்னு சொல்லி விசாரணைகளுக்கு பிறகு போலீசால் ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதும் உடனடியாகவே அவர் உயிரிழந்தார் என்று சொல்லி போலீசால் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பிறகு இன்னும் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அவர் உயிரிழக்கல்ல, தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி. பிறகு காலையில அதை தெளிவுபடுத்துற மாதிரி இன்னும் ஒரு அறிக்கையை போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டிருந்தது. Dan Priyasad என்று சொல்லப்பட்ட நபர் துப்பாக்கிச்சூடுல உயிரிழந்தார் என்று சொல்லி மூன்று அறிக்கைகள் அவருடைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமா போலீஸ் ஊடக பிரிவால் வெளியிடப்பட்டிருந்தது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்தாலும் கூட சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் உயிரிழந்தார். தலையிலையும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு என்று சொல்லி இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முதல்லயே அவர் அந்த தொடர்மாடி குடியிருப்புக்கு போகும்போது மோட்டார் பைக்ல வந்து அடையாளம் தெரியாத ஒரு சில மர்ம நபர்கள் அவரை நோட்டமிட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான செய்திகளும் ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. டான் பிரியசாத்தினுடைய மரணம் ஒரு பக்கம் கொண்டாடப்பட்டு வரதையும் பார்க்க முடியுது. சில மாதங்களுக்கு முதல்ல சனத் நிஷாந்த என்று சொல்லப்படுற இதே கூட்டத்தை சேர்ந்த அரசியல் குழுவா செயற்படக்கூடிய ஒரு நபர், இல்லாட்டி ராஜபக்சகளினுடைய விசுவாசியா இருந்து கொண்டிருந்த முன்னாள் அமைச்சர் சனத் நிஷாந்தவும் விபத்தில் உயிரிழந்த நேரம் இதே மாதிரியான ஒரு கொண்டாட்டம் சமூக ஊடகங்கள்ல இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இப்ப அதே குழுவினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிற டான் பிரியசாத்தினுடைய மரணமும் சமூக ஊடகங்கள்ல கொண்டாடப்பட்டு வாரதையும், இவனெல்லாம் செத்து போனாலும் இருந்தாலும் பிரயோசனம் இல்லை, செத்தாலும் பிரயோசனம் இல்லை, இதை பற்றி கதைக்கிறதுலையும் பிரயோசனம் கிடையாது என்ற மாதிரியான கருத்துக்களும் ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டு வருது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்ததுமே விரல் நீட்டப்படுறது ராஜபக்ச குடும்பம் இல்லை. இலங்கையில எந்த ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவமா இருக்க முடியும், குற்றச்சம்பவமா இருக்க முடியும், நடந்த உடனேயே குற்றம் சாட்டப்படுறது ராஜபக்ச தரப்பதான் இருக்க முடியும், சாட்சியங்களை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி என்று சொல்லி இன்னைக்கு பரவலா பேசப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா போலீசால வேற கோணங்களின் அடிப்படையிலையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. ராஜபக்ச தரப்பு மேல குற்றம் சாட்டப்படுறதுக்கும் காரணம் இல்லாமல் இல்லை என்று சொன்னா ராஜபக்சக்களினுடைய ஒரு அடியாள் என்ற அடிப்படையில தான் Dan Priyasad நீண்ட காலமா செயற்பட்டு கொண்டிருக்கிறார். என்று சொன்னா காலிமுகத்திடல நடத்தப்பட்ட அறகலையை அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு தேசபந்து தென்னக்கோனோட சேர்ந்து சனத் நிஷாந்த மாதிரியான அரசியல்வாதிகளோடையும் சேர்ந்து Dan Priyasad ஒரு அடியாள் மாதிரி செயற்பட்டு பல நபர்களை தாக்குன காட்சிகள் அந்த காலகட்டத்திலையும் ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. ராஜபக்சர்களுக்காக எதை வேணும்னாலும் செய்யக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லி சமூகத்துல அடையாளப்படுத்தப்பட்டவர். அவங்களுடைய குற்றச்சம்பவங்கள் சம்பந்தமாகவும் சில ரகசியங்கள் சம்பந்தமான தகவல்களும் டான் பிரியசாத்துக்கு தெரிஞ்சிருக்க முடியும். அந்த ஆதாரங்களை சாட்சியங்களை மூடி மறைக்கிறதுக்காக தான் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற மாதிரியான விமர்சன பார்வை சோசியல் மீடியால முன்வைக்கப்பட்டு வருது. என்ன சொன்னா இந்த நபரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இனவாதி. காலிமுகத்திடல நடந்த சம்பவம் மட்டும் கிடையாது, போதைப்பொருள் கடத்தலோட தொடர்பு பட்ட ஒரு நபர் கைது செய்யப்படக்கூடாது என்று சொல்லி போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரிக்கு அச்சுறுத்தினார் என்ற பெயரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பிறகு பிணையில விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இதையும் தவிர சில இடங்களில் இன முரண்பாடை ஏற்படுத்துறது ஏற்படுத்துறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக ரோஹிங்கியா அகதிகள், முஸ்லிம் அகதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு இடத்தை சுற்றி வளைச்சி அமைதியற்ற முறையில் வன்முறை ஏற்படுத்துற மாதிரி செயற்பட்டார் என்று சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இன்னும் சில இடங்கள்லையும் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி இந்த நபரால் முன்னெடுக்கப்பட்டது என்று சொல்லியும் பல இடங்கள்ல பரவலான குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களிலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் சேர்ந்து செயற்படுற குழுவை பார்க்கிற நேரத்திலேயே அவர் எந்த மாதிரியான ஒரு நபர் என்றதை விளங்கிக் கொள்ள முடியும். ஞானசார தேரனுடைய கட்சியோட சேர்ந்து செயற்பட்ட ஒரு நபர், சனத் நிஷாந்தவோட சேர்ந்து செயற்பட்டவர், தேசபந்து தென்னகோனோட சேர்ந்து செயற்பட்ட ஒரு நபர், ராஜபக்ச குழுவோட சேர்ந்து செயற்பட்ட ஒரு மிகப்பெரிய இனவாதி என்றதால தான் இந்த அளவுக்கு அவருடைய மரணம் வந்து கொண்டாடப்பட்டு வரதையும் பார்க்க முடியுது. ஆனா இந்த டான் பிரியசாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இனவாதி இல்லாட்டி தனிநபர் ராஜபக்சக்களினுடைய விசுவாசி அடியாள் என்றதையும் தாண்டி வெளிப்படையா சொல்றதா இருந்தா இன்னும் ஒரு ஜஹ்ரான் சொல்லி சொல்ல முடியும். சஹ்ரான் என்ற ஒரு நபர் வந்து எப்படி முஸ்லிம் சமூகத்தால வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட எங்களுக்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி முஸ்லிம் சமூகம் சஹ்ரான் ஹாஷிம் ஒதுக்கி வச்சிருந்ததோ அதே மாதிரி தான் இந்த டான் பிரியசாத் என்று சொல்லப்பட்ட நபரையும் கூட சிங்கள சமூகம் ஒரு தரப்பு ஆதரவு இருந்தாலும் கூட பெரும்பாலான மக்களோட விமர்சனத்தை பெற்ற ஒரு நபர். சஹ்ரான் ஹாஷிமினுடைய மனநிலை எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு இனவாத குரோதமான மனநிலையோட வாழ்ந்த ஒரு நபர் தான் Dan Priyasad. சிங்களவர்களினுடைய இனப்பெருக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கணும் என்று சொல்லி தொடர்ச்சியா கோரிக்கை விடுத்து வந்த ஒரு நபர். ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் அஞ்சு பிள்ளைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும், நாலாவது பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், அஞ்சாவது பிள்ளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சன்மானம் எங்களுடைய கட்சியால கொடுக்கப்படும் என்று சொல்லி சிங்களம் சிங்களம் என்று சொல்லி சிங்கள ரீதியான ஒரு மனப்பான்மையில பேரினவாத மனப்பான்மையில இருந்த நபர் தான் Dan Priyasad. அதனால தான் அவருடைய மரணம் வந்து இன்றைக்கு கொண்டாடப்படுது. மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் இப்ப கோவில்கள் கட்டப்படுது, பள்ளிவாசல்கள் கட்டப்படுதுன்னு சொன்னா அது எங்களுடைய பெருந்தன்மை, இது ஒரு சிங்கள தீவு, இந்த தீவு எங்களுக்குரியது மட்டும்தான் என்று சொல்லி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சஹ்ரான் ஹாஷிமினுடைய கிட்டத்தட்ட அதே மாதிரியான மனநிலையில இருந்த ஒரு நபர், எப்பயோ கைது செய்யப்பட வேண்டிய ஒரு நபர், கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டிய ஒரு நபர் தான் Dan Priyasad. தான் அவருடைய கைதுன்றது வேற காரணங்கள் அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் அவருக்கு பிணை கிடைச்சிருந்தது. இப்ப இந்த சம்பவங்களின் அடிப்படையில் அவருடைய மரணம் என்றது கொண்டாடப்பட்டு வருது. ராஜபக்சர்களுக்கு சார்பானவர், அவருடைய அடியாள் என்ற அடிப்படையிலேயும் சில ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி என்ற அடிப்படையிலையும் அவருடைய கொலை வந்து ஒரு பக்கம் பார்க்கப்படுது. ஆனா இன்னும் ஒரு பக்கம் போலீஸ் தரப்பு சொல்ற விளக்கம் என்னன்னு சொன்னா, மூன்று கோணங்களின் அடிப்படையில் இவருடைய மரணம் சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஏற்கனவே ஒரு குழுவுக்கும் இவருக்கும் இடையில மோதல் இருந்தது. சில நாட்களுக்கு முதல் இருபதாம் திகதியும் அந்த குழுவுக்கும் இந்த தரப்புக்கும் இடையில ஒரு மோதல் சம்பவம் பதிவாகி இருக்கு. ஆனா இந்த ஒரு தரப்பை சேர்ந்த நபர்களும் போலீஸ்ல முறைப்பாடு செய்யல. ஒரு முச்சக்கர வண்டி சேதமாக்கப்பட்ட சம்பவமும் பதிவாகி இருக்கு. அந்த சம்பவத்துக்கும் இந்த படுகொலைக்கும் இடையில ஏதாவது தொடர்பு இருக்கலாம் என்ற அடிப்படையில் ஒரு பக்கம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இன்னும் ஒரு பக்கம் இவருடைய தம்பி வந்து ரெண்டு வருஷங்களுக்கு முதல்ல வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த கொலையை செய்தவர்கள் ஒரு மகனும் அப்பாவும் என்று சொல்லி ரெண்டு நபர்கள் மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த நபர்கள் மேலேயும் சந்தேகம் முன்வைக்கப்பட்டு அதை பற்றின விசாரணைகள் இன்னும் ஒரு பக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருது. இன்னும் ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னா, Dan Priyasad என்று சொல்லப்படுற நபர் கஞ்சிப்பான இம்ரான் உட்பட போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக கடந்த காலங்களில் வந்து ஊடக சந்திப்புகளையும் பல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அவங்களுக்கு இடையில முரண்பாடு இருக்கின்ற அடிப்படையிலையும் கஞ்சிப்பான இம்ரான் உள்ளிட்ட தரப்பால இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலையும் அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. எப்படியா இருந்தாலும் டான் பிரியசாத்தினுடைய மரணம் என்றதும் சனத் நிஷாந்தவினுடைய மரணம் மாதிரி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. விசாரணைகளினுடைய முடிவுல என்ன நடந்திருக்கு, படுகொலை செய்த நபர்கள் யார்ன்றது வெளிச்சத்துக்கு வரும். ஆனா ஒரு பக்கம் ராஜபக்ச தரப்பு மேல குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் இதுல பேசப்படாத இன்னும் ஒரு பக்கம் என்னன்னு சொன்னா, இந்த நபர் எப்படிப்பட்ட நபராக வேணும்னாலும் இருக்க முடியும். போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டவரா சில நேரங்கள்ல அப்படியான நபரா இருக்க முடியும், இல்லாட்டி குற்றச்சம்பவங்களோட தொடர்பு பட்டவரா இருக்க முடியும், இனவாதியா இருக்க முடியும், ஒரு அரசியல் குடும்பத்தினுடைய அடியாள் என்று சொல்லி எந்த பக்கத்துல எப்படி பார்த்தாலும் கூட ஒரு நபருடைய உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அவருடைய வீட்டுக்குள்ள போய் துப்பாக்கியோட ரெண்டு நபர்கள் நாலு தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்து தப்பி போயிருக்கிறாங்க. இதுவரைக்கும் கைது செய்யப்படலைன்னு சொன்னா அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு நிலைமை தான் எங்களுடைய நாட்டில் இருந்து கொண்டு இருக்கு என்றதையும் அந்த அளவுக்கு தைரியத்தோட சில நபர்கள் இன்றைக்கும் நாட்டில் நடமாடி கொண்டிருக்கிறாங்கன்றதை பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதை பற்றி அதிக அளவில் சமூகத்தில் பேசப்படுற மாதிரி இல்லை. இது ஒரு ஆதாரத்தை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி என்று சொல்லி வழக்கம் போல ராஜபக்சக்களினுடைய கணக்கிலேயே இந்த படுகொலை சம்பவமும் போடப்பட்டிருக்கு. ஆனால் விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கின்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். டான் பிரியசாத்தினுடைய மரணம் என்றதும் இப்ப சனத் நிஷாந்தவினுடைய மரணம் மாதிரியே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு மரணத்தை கொண்டாடக்கூடிய மனநிலையில தான் இந்த சமூகம் இருக்கா என்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை நாங்க தேடி போறதை விட மரணம் சாவு என்றது ஒரு நபரை புனிதராக்கும் என்ற விஷயத்துல எனக்கு பெரிய அளவில் உடன்பாடு கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.